ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 13/9/2024 குரோதி வருடம் ஆவணி மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி தசமி. மாலை 6:18 பின்பு ஏகாதசி திதி ஆரம்பமாகிறது. நட்சத்திரம் பூராடம். மாலை 6:27 பின்பு உத்திராடம். நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருக சீரிஷம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 4, விதி எண் 3. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். சப்தம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாக சந்திக்க முடியும். பெயிண்டிங் சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவங்க, பெயிண்டிங் சம்மந்தப்பட்ட தயாரிப்பு வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அசைவமாக இருந்தாலும் சைவமாக இருந்தாலும் ஆயுள் காலம் 120 என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க தேவி பரமேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் சாதகமான சந்தோஷமான வெற்றிகளை முழுமையாக சந்திக்க முடியும். சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் திரையுலக ஆசை நிறைவேறும். திரையுலகத்தில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொந்த வீடு இல்லாவிட்டாலும் சொந்த பந்தம் வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க வல்லப கணபதியை வழிபாடு செய்வதும் நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஜெயித்து காட்டக்கூடிய நாள். அதாவது தனிச்சு நின்று ஜெயித்து காட்டக்கூடிய வல்லமைகள் மிகுதியாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும். கல் தொடர்பான, அதாவது சுவாமி சிலை சம்பந்தப்பட்ட சிலை வடிப்பு சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கக்கூடிய, பிரபல்யம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வளைந்து கொடுத்தால்தான் வாழ்க்கை, விழுந்து எழுந்தால்தான் வெற்றி என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க கைலாயநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கனவு நிறைவேறக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் காணாமல் போன பொருள் ஒன்று திரும்ப கிடைக்கும். உங்களுடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கனிம வளம் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு, அதாவது அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஆதாயங்கள் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அல்லல் பட்ட மனித மனதில் வள்ளல் குணம் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீ நாயனார் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கல்விக்கு அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு அதிகரிக்கும். கல்வித்துறையில் உள்ளவங்க கனமான தன லாபங்களை சம்பாதிக்க முடியும். புகைப்பட துறையில் உள்ளவர்களுக்கு புது மேன்மைகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சாமர்த்திய குணத்தையும் சமயோசித புத்தியையும் வளர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க கௌரி மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது மாணவர் முதல் மீனவர் வரை மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு, ஓட்டல் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய வியாபாரத்தில் வளர்ச்சிகளும் மகிழ்ச்சிகளும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கூடா நட்புகளையும் கூட இருந்தே கெடுப்பவர்களையும் இனம் கண்டு கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க குச்சனூர் சனீஸ்வர பகவான வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு நல்ல நிலை கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை கிடைக்கும். தோல் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு துணிவு அதிகரிக்கும். பால் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யாரோடு சத்தம் போட்டாலும் ஊரோடு ஒத்து வாழ்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வன பத்திரகாளி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வீடு நிலம் வாங்கக்கூடிய நல்ல நாள். பொதுவாகவே ராசி அதிபதி செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, அந்த செவ்வாய் பகவான் பூமிகாரகராக இருக்கிறதுனால இந்த மாதிரியான பூர்வீக சொத்துக்களில் நல்ல சமாதானம் ஏற்படும். சொந்த வீடு அல்லது விவசாய நிலம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாசத்தோடு பழகவும் ரோசத்தோடு வாழவும் பழகி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க முக்தி விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு கௌரவம் சேரக்கூடிய நாள். அதாவது கலக்கமான மனித வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகி கௌரவம் சேரக்கூடிய விளக்கங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வேஷம் போட்டு மோசம் செய்பவர்களை நாசுக்காக தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க கோட்டை மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு கர்ஜனையோடு வலம் வரக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் எவ்வளவு கவலைகளுக்கு, எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு, எவ்வளவோ அர்ச்சனைகள் செய்தும் கிடைக்காத ஒரு தீர்வு இன்றைய நாளில் கர்ஜனையோடு வலம் வரக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அட்டம ஸ்தானாதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பொதுவான கஷ்ட காலங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துணையாக வந்து துரோகம் செய்பவர்களை சரியாக புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க திரௌபதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் மிகுதியாக கூடிய நாள். அதாவது எழுத்துத் துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்களை சந்திக்க முடியும். கவிதை சம்பந்தப்பட்ட, கற்பனை சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய கற்பனையை விற்பனையாக்குவதில் வல்லமைகளும் வரவேற்புகளும் வாய்ப்புகளும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சராசரி மனிதனுக்கு சட்டமும் சம்பாத்தியமே இல்லாத மனிதனுக்கு பட்டமும் பயன் தாராது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க கன்னிமார் தேவியை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த பலன் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது திருமண வயசில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய மனம் எதிர்பார்த்த வரன் கிடைக்கும். இஷ்டப்பட்ட பொண்ணு அப்படிங்கிறத விட, கஷ்டப்பட்ட பொண்ணு அப்படிங்கிறத விட ஆசைப்பட்ட பெண் அமையக்கூடிய, படித்த மாப்பிள்ளை அப்படிங்கிறத விட படித்த மாப்பிள்ளையோடு பிடித்த மாப்பிள்ளை அமையக்கூடிய, கணவன் வீடு மனைவி வீடு அப்படிங்கிறத விட மொத்த குடும்பமே நல்ல குடும்பமாக அமையக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழுது புலம்புபவர்களுக்கு பொழுது போகாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க பால தண்டாயுதபாணி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய ராஜயோகம் நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரி இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.